ஃபிரௌனுடைய திட்டம் என்ன தெரியுமா? மூசா என்ற நபி பிறக்க கூடாது, மூசா என்ற நபி இந்த உலகத்துக்கு வரக்கூடாது என்ற அமைப்பிலே ஃபிரௌன் திட்டமிட்டு கொண்டு இந்த குழந்தை பிறக்கக்கூடாது என்று பல திட்டங்களை தீட்டினதுக்கு பின்னால் ஹர் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய்க்கு அல்லாஹ் சொன்னான், நீங்க இந்த குழந்தையை பெத்தெடுத்திருக்கிறீங்க, இந்த குழந்தைக்கு நீங்க பாலூட்டுங்க, அன் அர்துஇ, அந்த குழந்தைக்கு நீங்க பால் கொடுங்க. ஃபைதா ஹிஃப்தி அலைஹி ஃபஅல்கீஹி ஃபில் யம், நீங்க அப்படி பால் கொடுக்கிற விஷயத்துல புள்ளைக்கு ஏதாவது ஆபத்து வரும், இந்த குழந்தையும் ஃபிரௌன் கொலை செஞ்சு போட்டுடுவான் என்ற பயம் இருந்தால் அல்லாஹ் எங்க போட சொல்றான் தெரியுமா? குழந்தையை பாதுகாப்பதற்காக வேண்டி, ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சொன்னான், ஃபஅல்கீஹி ஃபில் யம், ஒரு பெட்டியை தயாரித்து அந்த பெட்டிக்குள்ளால் குழந்தையை வைத்து ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வைத்து நீங்க ஆத்துக்குள்ளால போடுங்க. சகோதரர்களே, புத்தி சொல்லுமா, ஆத்துல குழந்தை போகுது, இந்த குழந்தையை பாதுகாக்கலாமா? ரப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்து காட்டினான். சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னான், ஃபஅல்கிஹி ஃபில் யம், தாயே வலா தகாஃபி, பயப்படாதே, இந்த குழந்தை திருப்பி உங்களுக்கு கிடைக்காத என்ற விஷயத்துல பயப்படாதீங்க, ஃபிரௌன் கொலை செஞ்சு போட்டுடுவான் என்ற விஷயத்துல பயப்படாதீங்க, வலா தஹ்சனி, கவலைப்படாதே தாயே. சொல்லிட்டு அல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னான்? இன்னா ராத்துஹு இலைக்கி, நிச்சயமா சத்தியமாக இந்த ஆத்திலே போடப்பட்ட இந்த குழந்தை, இந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தை திரும்ப நான் உங்களோட கைக்கு தருவோம். இன்னா ராத்துஹு இலைக், உங்கள்கிட்ட எடுக்க போகல சிறுவனாக எடுத்தோம், ஆத்தில போடக்கூடிய நேரத்துல நபியும் இல்ல ஒத்தரும் இல்ல அவரு, நாங்க தரக்கூடிய நேரத்துல மீட்டி தரக்கூடிய நேரத்துல எப்படி தருவோம் தெரியுமா? வஜாஇலுஹு மினல் முர்சலீன், குழந்தையாக ஆத்திலே போடப்பட்ட ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் ரசூலாக மாத்தி ஒப்படைப்பான் என்ற விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்ப குழந்தை ஆத்துல அப்படியே வந்து கொண்டிருக்குது. இது சூரத்து தாஹால சொல்றான், அன்கதி ஃபீஹி ஃபித்தாபூதி ஃபக்தி ஃபீஹி ஃபில் யம் ஃபல்யுல்கிஹில் யம்மு பிஸ்ஸாஹில். இப்ப ஆத்துல அப்படியே குழந்தை வந்து கொண்டிருக்குது. என்ன ஆச்சரியமான விடயம் என்றா, எந்த குழந்தையை தேடிக்கொண்டிருக்கிறானோ அந்த குழந்தை அந்த மாளிகைக்கு முன்னால், அந்த ஃபிரௌனுடைய மாளிகைக்கு முன்னால் அந்த பெட்டி அப்படியே வந்து நிக்குது. இப்ப குர்ஆன் சொல்லுது, பிஸ்ஸாஹில் யஹுதுஹு அதுவுன் லீ வ عَدُوٌّ لَهُ. ஃபிரௌன அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தை தூக்கினது மூசாட வாப்ப இல்ல. யஅخُذுஹு அதுவ்வுல் லீ வ அதுவ்வுல் லஹ். எந்த ஃபிரௌன் எந்த குழந்தையை கொல்வதற்காக வேண்டி பலவிதமான முயற்சிகளை செஞ்சாலும் அந்த விரோதியிட கையில அல்லாஹ் கொடுத்து காட்டுறான். விரோதியுடைய வீட்டுக்கு முன்னால குழந்தை வந்திருக்குது, விரோதி தான் குழந்தையை தூக்குகின்றான் ஃபிரௌன். யஅخُذுஹு அதுவ்வுல் லீ வ அதுவ்வுல் லஹ். அதுக்கு பின்னால ஃபிரௌனுடைய மனைவி சொல்றா, வகாலத் இம்ரஅத்து ஃபிர்அவுன், ஃபிரௌனுடைய மனைவி சொல்றா, குர்ரத்து ஐனின் லீ வலக், ஃபிரௌனே, இந்த புள்ளைய பார்த்தா எனக்கும் உங்களுக்கும் கண் குளிர்ச்சி தார மாதிரி விளங்குது. அதே நேரத்தில் ஃபிரௌன் சொன்னானா, எனக்கு இல்லை உனக்கெண்டானா, எனக்கென்று சொல்லியிருந்தா அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்திருப்பானா. அந்த நேரத்தில் கூட சொன்னான், எனக்கு இல்லை உனக்கென்றான். மனைவி திரும்ப சொன்னா, லா தக்துலு, இந்த புள்ளைய கொலை செய்யவானா. விரோதி கையில கிடைச்சிக்கிறான், கொலை செய்வதற்காக வேண்டி ஃபிரோன் ஆயுதத்தை எடுக்கிறான். மனைவி சொல்றா, இந்த புள்ளைய கொல்லாதீங்க, இந்த புள்ளைய கொலை செஞ்சு போட்டுடாதீங்க. அசா ஐயம் ஃபஅனா, சில வேளை இந்த புள்ள எங்களுக்கு பிரயோசனம் தரும். அவ் நத்தஹிதஹு அலதா, அல்லது எங்களுக்கும் புள்ள இல்லை, இந்த புள்ளை எடுத்து சரி வளர்க்கலுமே என்று சொல்லி ஃபிரௌனுடைய மனைவி சொல்லக்கூடிய நேரத்தில் ஃபிரௌன் அந்த குழந்தையை, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கொலை செய்வதற்காக வேண்டிய எதிர்பார்த்து கொண்டிருந்த ஃபிரௌனுடைய கையில கிடைச்சும் அல்லாஹ் எப்படி பாதுகாத்தான் தெரியுமா? வஅல்கைது அலைக மஹப்பத்தம் மின்னி. மூசாவை அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கொலை செஞ்ச துடிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஃபிரௌனுடைய உள்ளத்துல உங்களை பத்தி உண்டான இரக்கத்தை நான் போட்டேன். ஏன் தெரியுமா? வலிதுஸ்னா அலா ஐனி, ஃபிரௌனுடைய மாளிகையில தான் நீங்க வளரணும் என்பதற்காக வேண்டிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பிறப்பிலிருந்தே அல்லாஹ் பாதுகாத்தான். ஆனால் யஹூதியல் சொன்னாங்க, அஞ்சா